அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
தொழில் முறைக்கும் சரி, இல்லத்துக்கும் சரி, இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
தலைக்கு மேல சுமையும் சேர்த்து போச்சு.
ஆமாங்க.
சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம என்ற தங்கம் இன்னைக்கு தடுமாறி வந்து நின்னு இதுக்கு விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
கருத்ததெல்லாம் தண்டி, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு ஏமாந்து இன்னைக்கு காலச்சுத்திரமா கொத்தி பறிச்சாயா?
சரி. ஆமாங்க.
புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற தகரிமா நெல்லு பாதையை காமிக்கிற, அதுல போ, உனக்கு 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து அத்தனையும் கைப்பற்றி போடலாம்.
சரி. சரி. சரிங்க. சரிங்க.
போதுமா?
சரிங்க.
பாடம் கப்பிக்க வேண்டியதுக்கு பாடம் கப்பிச்சுட்டு உன்ற பட்டிக்கும் 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து தொழிலை பெருக்கிறனாயா செல்வாக்கி பெருக்கிற.
சரிங்க. சரிங்க. சரி. சரி.
அது போக ரெண்டும் ஒரு விஷயத்துல குமுறிட்டு நிக்குது.
சரி.
அந்த குமுறலுக்கும் விட கொடுத்து பட்டி பேர் வாங்கி போடலாம்.
சரிங்க.
போதுமா? தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த போ வரம்பா. உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அடியா தாயி காரியம் சேதாரமாய் நிக்குதப்பா. உண்டா இல்லையா? நீ காரியம் கை கூடாம இன்னைக்கு இல்ல மத்தனையும் தடுமாறி இன்னைக்கு பட்டி அத்தனையும் இன்னைக்கு வாழ்வா சாவா அப்படின்னு வந்து நிக்குது. உண்டா இல்லையா தாயி? மரபொருளா சொல்றனாயா வெளியே சொல்ல வேண்டாம். உன்ற பட்டி நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு அந்த சிக்கல், இந்த சிக்கலுக்கு கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. அந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து திருத்தி எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? மரபொருளா சொல்ற புரிஞ்சுதா புரியலையா? நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்துட்டு ஒரு பக்கமும் அதை மீள முடியாத முடிச்சிட்டு நிக்கிற குல கொழுந்துக்கு விட கொடுத்தலாம். புரிஞ்சுதா? நான் இருக்கிறேன். அது போகும். இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு சவால் போடுதா காரியத்துக்கு அத்தனைக்கும் இன்னைக்கு ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குதாயா?
ஆமா சாமி.
இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, போனாவே இருக்க முடியாது, வெளியே எங்காவது போயிடலாம் அப்படின்னு தான் இருக்குமாயா? அதுவாக கண்ணுகளும் இன்னைக்கு தசை விட்டு தசை மாதிரி நிக்குது. அத்தனைக்கு விட கொடுத்து சாட்சி போடலாமாயா? உன்ற வட்டியை ஆலாமரம் தலையமா தலையை வச்சு இதே வட்டியில் உனக்கு வேடிக்கை காமிக்கிறனாயா? அது சத்திய வாக்கு. அதே மாதிரி அதையும் இதையும் நினைச்சுக்கிட்டு அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா அப்படின்னு எல்லாம் புலம்பிட்டு நிக்க வேண்டாம். என் பொறுப்புல விடு. நீ நினைச்சதை 3.75 நாளையில கூட வந்து நிக்கிறனாயா? முத்து போங்க காமிச்சு முறையா முடிச்சுட்டார். போதுமா? இதை போக்குவரத்துல வச்சுக்க, தாய் தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்க, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு கொடுத்துட்டு போ. அடியா தாயி போட்டி மகனே, காரியம் இன்னைக்கு கை கூடாம இன்னைக்கு சேதாரமாயி நிக்குதப்பா. என்ன இல்லையா? இன்னைக்கு நல்லபடியா எனக்கு உத்து போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சப்பா, அத்தனை முயற்சி தோல்வி இப்படி அப்படிங்கிறாங்க, முடிய மாட்டேங்குது.
இந்த நல்லபடியா திசை காமிச்சு எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குது. உள்ளத்துல அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இதையெல்லாம் மீட்டு கொடுத்து இன்னைக்கு நில குழஞ்சப்பட்டு நிலை கொண்டு வந்து அதையும் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயந்துட்டு நிக்காத, இவ்வளவு நாளா தலங்கிட்டு நிக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு பயப்படாத. நான் இருக்கிற அடையாளம் காமிக்கிற போய் புடிச்சுக்கோ, போதுமா? தாயே ஒட்டி மகளை நில குழஞ்சு வந்து நிக்குதே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார எல்லாமே தீராத குறையோட நிக்குதப்பா.
ஆமாங்கப்பா.
இந்தா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா.
எந்த காரியத்துக்கு போனாலும் காரியம் அத்தனையும் முடங்கி நிக்குது. அதே மாதிரி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தெளிவை காணமே.
ஆமாங்கப்பா.
தினம் தினம் நித்திய கண்டம் பூர்ணாயுசு அப்படிங்கிற மாதிரி பக்கு கருக்குன்னு பயந்துகிட்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டை வரவே மாட்டேங்குது, வேற பக்கம் போகுது. இந்தா இல்லையா திசை மாதிரி போகுது. அதையெல்லாம் மீட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஓ 5 மணி பணம் உட்கார்ந்து இருக்கிறவங்க கிட்ட போய் கும்பிட்டியா? 5 மினிப்ப கலர் கலரா உட்காந்துருக்கிறான் பாரு. ஆலாமரம் பக்கத்துல நிக்குது, நடுவால ஒரு கருப்ப வெள்ளி அலங்காரத்தோட நிக்கிறானாயா. போய் கும்பிட்டியா? ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லி கவலைப்படாத. அந்த தெய்வத்தை விடாத கும்பிடுதாயி, பயப்பட வேண்டாம். வெள்ளிக்கிழமையானா சோக்குல இருந்து வருவா, புரியுதா? மத்தியான பூசைக்கு கையேந்தி கும்பிடு. நான் இருக்கிறனாயா தங்கத்தை தடுமாற்றத்துல மீட்டி கொடுத்து இதே பட்டியல வாழ வச்சு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. நம்ம இங்க நிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம், புரிஞ்சுதா? ஒரு பூ ஏற முடிச்சுட்டா பொண்ணா, புரிஞ்சுட்டா? என் பட்டிக்கு வந்து நின்னுட்டா ஏமாந்தால வந்தாலும் முடிக்கு போடலாம். அப்படி திண்டுக்கல், வேடசந்தூர், தென்காசி, பெத்தகண்ணு ஏடு கேட்க வந்து நிக்கிறதா வர சொல்றேன். தாயே ஒட்டிமால திண்டுக்கல் கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது. பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு நிக்குது. இன்னைக்கு மாட ஒரு பக்கம், கண்ணு ஒரு பக்கமா, நீங்க ஒரு பக்கம், அவ ஒரு பக்கம், இன்னைக்கு திசை மாதிரி நிக்குது. அவனை கொண்டு பட்டிக்குள்ள போட்டு என்ற பட்டியை வாழ வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கையேந்திட்டு நிக்கிற. உண்டா இல்லையா தாயி? அது போக சொத்துகள் அத்தனையுமே ஏமாத்தி வேடிக்கை பார்க்கறாங்க. அதுக்கும் ஒரு விடை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து இப்போ வீட்டுக்கு தெரியாம வந்திருக்கு.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
எல்லாரும் போய் எத்தனையோ தேவாதி கையேந்தியாச்சு, எங்க போய் நல்லாகுது, எங்க போய் நல்லாகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் புலம்பிட்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கம் அப்படித்தானாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தேவாதிகளை குறை சொல்லல. உங்க காரியம் அப்படின்னா ஒரு தேவாதினா ஒரு தேவாதியை கைப்பிடிக்கோனே, புரியுதா?
தாயி எல்லா தேவாதிக்கும் வல்லாமை உண்டு, புரிஞ்சுதா? அந்த தேவாதி கிட்ட போய் சரணாகதி அடையோனே. சும்மா நீ போனா காரி கூப்பிட்டா நடந்து போயிரு அப்படின்னு எப்படி? எல்லா தேவாதிக்கும் வல்லாமை உண்டாயா, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமா நில்லு தாயி. இந்த அமாவாசைக்குள்ளார கண்ணு வரும், உஷாரா புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா. சரிங்க.
அது போக சொத்துக்கும் அப்படித்தான் முயற்சி பண்ணு. நீ பாட்டுக்கு அமைதியா உட்காந்துருக்க வேண்டாம், முயற்சி பண்ணு. உண்டான பஞ்சாயத்துல முடிச்சு கொடுத்தோம். கோர்ட்டு கச்சேரி வில்லங்கமெல்லாம் வேண்டாம், பஞ்சாயத்துல முடிச்சு சேர வேண்டியது சேர்த்தி. ஒரு ரத்தமா பிறந்தது இன்னைக்கு பகை பண்ணி பாக்குதாயா? இந்த இல்லையா? இந்த போ வர்றப்போ தாய் இந்த பண்ணுமா போ வரப்போ ஒன்னா உனக்கும் அப்படித்தான்,
உங்களுக்கு ஒரு நிமிஷம்
உனக்கும் அப்படித்தான். பர்டிகுலர் மாற்றத்தை கொடுத்தாச்சு, உஷாரா புடிச்சுக்கோனே. தொழிலுக்கு உத்தரவு போட்டாச்சாயா? 10 படம் நீ மிச்சம் பண்ணி கொடுக்க வேண்டிய நேரம் புடிச்சுக்கோ. போ வரப்போ.
ஓடியா டக்கு டக்குன்னு பையன் பேச சத்தமாக பேசுங்க.
அடியா தாயி நில குழஞ்சு வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையாயா? தொட்டதெல்லாம் நட்டம். உடைச்சு பேசுறதா மறைச்சு பேசுறதா?
உடச்சே பேசுங்க.
பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு போச்சாயா? பெண்கண்ணு கல்யாண காரியம் தடுமாறி போயிடுது. இந்த தடுமாறி போய் நடக்கிற ஓரத்துல விண்ணம்பட்டு நின்னு போச்சு. இந்த நின்னு போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எல்லாருமே சவால் போடுறாங்க, நட்டத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கப்பா. அது போக தொழில் முறை அத்தனையுமே இன்னைக்கு சின்னாபின்னம் ஆகி போச்சு. அது போக ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டம். இன்னைக்கு நாலாவதுலயும் சதி சூழ்நிலை எல்லாம் மாறி போய் இன்னைக்கு வெத்தாளா வந்து நிக்குது. முதல்ல இந்த பொண்ணா பிரச்சனைக்கு ஒரு உத்தரவு போட்டு இதுல இருந்து விங்கடிச்சு விடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக மத்ததையும் கைப்பற்றி போடலாம், உன்ற தொழிலுக்கும் கூட வரணும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
இப்படிமா தொழில் ஏமாந்த போல பொழைக்கிறது, நெட்டு நெட்டு திருப்புற தொழிலு இன்னைக்கு ஏமாந்து போய் இன்னைக்கு என்னென்னமோ பண்ணிட்டு நிக்கிறாயா.
உடச்சிட்டேன்ப்பா.
பயப்பட வேண்டாம், நீட்டு தானே தகுதி மாடு.
சரிப்பா.
என் பட்டிக்கு நான் சொன்ன கேடு வரைக்கும் வந்து கையேந்திட்டு போ, கூட வந்து நிக்கிறபடி தொழில் போக்குவரத்து வச்சுக்கோ. இந்த தாய் ஒன்னாளுக்கு ஒண்ணு தலைதேசி தனி பார்க்க சொல்ல அதோட தலைமொழி போடலாம். அடியா என்ன தலைக்கு போச்சா? என்னடா கை கூடுற நேரம் இன்னைக்கு விங்கிடிச்சு போச்சுன்னு பாக்குறியா? அதெல்லாம் விங்கிடிக்கலையப்பா, அதெல்லாம் நான் இருக்கிற தகுதி பண்ணில அதே மீண்டு வரும், அதே மீண்டு வரும். நீ பயக்காத. ஒரு உடைச்சிட்டா உடைச்சிட்டா பூமி பிரச்சனை ஒண்ணு கேட்க வந்திருக்கிறியப்பா. பூமி ஒண்ணு விலையாகாமையே இருந்தது, விலையாகணும்னு சொல்லி எங்கிட்ட நடையா நடந்து எங்கிட்ட காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்ட கடன் சும தலை மேல ஏறி போச்சு, தெய்வாதிகாரியமும் தழுங்கி போச்சு. இதுக்கு என்ன பண்றது தெரியாத முடிச்சு வந்து நின்னு இடத்த வித்து தர்றேன்னு சொன்னேன், விலை பேசுறது நின்னு போச்சு.
எதையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். தழுங்குனதே வருமப்பா, முடிச்சு கொடுத்துட்றேன். அதுல ஒரு பேப்பர்ல ஒரு சிக்கல், அந்த சிக்கலை உனக்கு தெரியாதா? ஆராய்ச்சி பாரு, புரிஞ்சுதா? அதை முடிச்சு கொடுத்துட்றேன். அது போக தேவாதி ஏடு சிக்கல் வருதுன்னு பயந்துட்டு நிக்காது. எந்த தேவாதியும் மேல கோபம் இல்லை. புரியுதா? புரியலையா? எல்லாம் மனிதர்கள் செஞ்ச சதி. மனிதர்கள் ஆலயம் கட்டினியப்பா, அந்த ஆலயத்துக்குள்ள இன்னைக்கு உள்ள போக முடியாம நிக்கிறேன் இல்லையா? தெய்வங்களுக்கு நல்லதுதான் செஞ்சேன். ஆனா இன்னைக்கு உன்னைய ஏளனம் பண்ணி பாக்குறாங்க பாத்தியா? நான் இருக்கிற தகரிமானில சில அடையாளம் போடுவேன், உன்னை தானா வந்து கூப்பிடுவாங்க, போயிடும். போதுமா? நீ அப்படித்தானே கட்ட முறை போட்டுட்டு நிக்கிற. அவியிலே வந்து கூப்பிடுவாங்க, போ, போய் நிறக்க அபிஷேகம் பண்ணு, போ வரணும். தாயே இடுப்புக்கு கீழே காலு இன்னைக்கு வரமாட்டேங்குது, இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது, இதை நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குது, இன்னைக்கு ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா நிக்குது ஐயா, இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாமாய்யா, முதல் உன்ற நோவை நீக்கிறேன், புரிஞ்சுதா? அவன் அலங்கோலமா நிக்கிறான் ஐயா, அவனை திருத்தி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறேன். இது சத்திய வாக்கு. இது நடத்தல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ, புரிஞ்சுதா? இந்த கூட வந்து நிக்கிற புடிச்சுக்கோ. ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாராயா, அவனுக்கு ஒண்ணு அறுத்து ரசம் போட்டு கொடுத்துரு. அடியா தாயி காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா, காரியம் தவுந்துட்டு வருதுன்னு சொல்லி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா, காரண காரியத்தோட தவுந்து வருது, உத்து போட்டு நடத்தி கொடுத்துருவனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். திசை காமிக்கிறேன் போய், திசை காமிக்கிறேன், கூட வந்து நிக்கிறேன், காரியத்தை முடிச்சு கொடுத்துற போதுமா? இந்த தொழில்களை வச்சுக்கோ, போ வர்றேன் போ, முடிச்சு கொடுத்துருந்தாயா. அடியா தாயி அங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கப்பா, உஷாரா புடிச்சுக்கோன்னு அள்ளி படி எழுந்து அம்பால் போட்டு கொடுத்துருந்தாயா. தொழில் வகைக்கும் சரி மத்ததுக்கும் சரி இன்னைக்கு கட்டை உடைச்சாச்சப்பா. கட்டை உடைச்சு உன்ற பர்டிகுலர் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டேன். தொழிலையும் பெருக்கிறேன், செல்வாக்கியும் பெருக்கிறேன், அடியானுக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறேன். பெத்த கண்ணுக்கு போ அமைச்சு கொடுத்துருந்தாயா. இந்த தொழில்களை வச்சுக்கோ, போதுமா? அடியா தாயி பொட்டி மகளா இன்னைக்கு நில குழஞ்சு வந்து நிக்குதாயா. இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பதி இன்னைக்கு என் பட்டியில வந்து நின்று இன்னைக்கு தொட்டதெல்லாம் நட்டமா, இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், எல்லாம் நில குழஞ்சு போய் நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? போகாத பக்கம் இல்ல, போகாத தேவாதி இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் தாய் இது நோவும் அல்ல நொடியும் அல்ல, இது மொண்டிக்கட்டாயா. இந்த மொண்டிக்கட்டை நீ கூட்டு காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி கொள்ளலாம். போதுமா?
வர்ற வாரம் கட்ட உடைக்கிறேன். ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு இதே பட்டியல நிலையா நிறுத்தி காமிக்கிறனாயா சத்தியமா. போ வரம்போ.
டக்கு டக்குன்னு பேசுப்பாப்பா.
தாயி ஒட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? குடும்ப ஏட்டுக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி கலங்க வேண்டாம்.
ஆமாங்க சார்.
போய் பொழப்ப பாரு, மரபொருளா சொல்றேன், போய் பொழப்ப பாரு.
சரிங்க சார். சரிங்க சார்.
தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறனாயா?
சரிங்க சார்.
காரண காரியத்தோட தான் இவ்வளவு நேரம் நிறுத்தினேன், புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க சார்.
போய் பொழப்ப பாரு.
சரிங்க.
அகல்லிப்படி இழந்து அம்பாரம் போட்டு குத்தி இதே பட்டியல் உன்னைய தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கலசமா நிறுத்தி காமிக்கிறனாயா.
சரிங்க சார்.
போய் பாரு. போ வரம்போ. போதுமா?
சரிங்க சார்.
ம்.
ஆமாம், டக்கு டக்குன்னு பேசுங்க.
சரி சார்.
தாயி ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு அத்தனைக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்குது.
சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உங்க ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போகுது.
ஆமாங்க.
இன்னையிலிருந்து ஆலாமரம் தலைமா தலை வச்சு அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிறனாயா.
சரிங்க சார். சரி சரி
பயப்பட வேண்டாம். குடியே கிட்ட வரக்கூடாது.
அள்ளி இருக்கு, இருங்க, அதை வாங்கி
இந்த தாயி
இருமா.
முகம் பூசிட்டு
வாங்க வாங்க, சொல்லுவாங்க போங்க.
சரி.
தாயி என்ன ஐயா பல குழப்பத்துல வந்து நிக்கிறிய? உண்டா இல்லையா தாயி? உன்ற ஏட்டுக்கு சொத்து பிரச்சனை, சொத்து பிரச்சனை இன்னைக்கு ஏமாத்தி பாக்குறாங்க, உண்டா இல்லையா? அதுக்கு நல்லபடியா பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. பொன்னாளுக்கு அரமணை பிரச்சனை, கொஞ்சம் நோவு நொடி, இப்படி எல்லாம் பல விதத்துல குழப்பத்துல நிக்குது. உன்ற ஏட்டுக்கு என்ன பண்ணா
நீங்க தான் சொல்லணும்.
தீர்ப்பு சரியா தரணும், உண்டா இல்லையா? தந்துடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். உன்னை ஏமாத்தி வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு நடக்குதாயா? உனக்கு வர வேண்டியதை ஏமாத்தி பார்க்கறாங்க. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி, முயற்சி மட்டும் பண்ணு. கூட வந்து நிக்கிறனாயா மோனா முறியாத மீட்டு கொடுத்துறோம். போ. ஒருத்த இடைஞ்சல் பண்ணிட்டு நிக்குதாயா, அந்த இடைஞ்சலுக்கு விட எப்படி கொடுக்குறேன்னு பாரு. பேசு பேசுன்ட்டு புரிஞ்சுதா?
டக்கு டக்குன்னு பேசுங்க.
தாயி எந்த விதத்திலையும் குறைபாடு வராதாயா. தொழில் முறைக்கு மாற்றம் கொடுத்தாச்சு. அதே மாதிரி புது வாகனத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துட்ற. இல்லத்துக்கு இருக்கிற சிக்கல் அத்தனையுமே எடுத்துட்டுனாயா. இனி நடைக்கு நட கூட வந்து நின்று உன்ற பட்டிக்கும் பேர் வாங்கி தந்துடுற. ஓ அரமனை கட்டி ஆண்டு போடலாம். அப்படி போதுமா? புது வாகனத்துக்கு உத்தரவு போடுற வாங்குன்ட்டு.
இருங்க, வைங்க.
அடியா தாயி அங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நிக்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து கூட வந்து நிற்பேன். வெடிஞ்சு வெடியாத இல்லை வந்து சேருவேன். உஷாரா போய் முடிச்சு கொடுத்தேன். போதுமா? வாரக்கடு முடிக்கல மாட்டம் கொடுத்துட்றேன். அம்மாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
டக்கு டக்குன்னு பேசுங்க.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையிலிருந்து இன்னைக்கு முறை கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? ஆத்தாங்கரை ஓரத்துல இருந்து வந்திருக்கிற, ஆத்தாங்கரை ஓரத்துல இருந்து வந்திருக்குதாயா.
சரிப்பா. ஆமாப்பா.
இன்னைக்கு சொத்தை கொஞ்சம் ஏமாத்தி பாக்குறாங்க, இதுக்கு விடக்குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா, உண்டா இல்லையா? இன்னைக்கு உனக்கு வர வேண்டிய சொத்தை இன்னைக்கு அபகரிச்சு பாக்குறாங்க. இது எந்த விதத்திலையும் வில்லங்கம் இல்லாம எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. கோர்ட்டு கச்சேரி வில்லங்க இப்படி பல சூழ்நிலையில் நிக்குது. இதுக்கெல்லாம் விட தேடி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. என்னை முழு மனசோட நம்பி நில்லு, நியாயமான காரியத்தை முடிச்சு கொடுத்து போதுமா? ஒண்ணு கலங்க வேண்டாம், மோனம் முடியாத மீட்டு போடலாமாயா. அந்த மண் ஒரு துளி எடுத்து உனக்கு சேர வேண்டியது, ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியை கட்டி கொண்டு வந்து சேர்த்து முறையை மீட்டு கொடுத்துற போதுமா?
பேசுங்க.
என்னதாயி பெத்த கண்ணு பரீட்சை எழுத போகுது, இதை நல்லபடியா முடிச்சு அரண்மனை அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அவனுக்கு தான் முதல்ல அரண்மனை அமைச்சாச்சு, அதை விட மேல் பதவி எழுத சொல்லாயா. எந்த விதத்திலையும் வில்லங்கம் இல்லாம பாஸ் பண்ணி கொடுத்து மேற்பதவி கொண்டு வந்து விடுறேனாயா. என்ன ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, பாஸ் பண்ணி கொடுத்துட்றேன், முயற்சி பண்ண சொல்ல எழுதி சொல்ல கூட வர்றேன். இந்தா போறேன். அடியா முழு மனசோட நம்பி வந்து நிக்கிறியா?
பேசுங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற.
இரு சாமி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நிக்கிற, துணிஞ்சு நடத்து முடிச்சு போடலாம். ஒன்னா ஒட்டி மகள ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறியா ஐயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நோவு நொடி மத்த அத்தனைக்குமே நீ நீட்டு கொடுத்துறனாயா, கலங்க வேண்டாம். முழு நம்பிக்கையோட நம்பி நில்லு. மத்ததுக்கும் கூட வந்துடுறேன், இதுக்கும் கூட வந்துடுறேன். போதுமா? தாயி ஒட்டிமாக இல்லத்துக்குள்ள காரியம் கை கூட மாட்டேங்குதாயா, காரியம் தவுந்து தவுந்து போகுது. நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாலே அந்த முயற்சி அத்தனை வீணா போய் நிக்குது. அது போக ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது, உண்டா இல்லையா? அது போக வருமானம் ஒரு பணம் வந்தா 10 பணம் தெண்டமாயி இல்லத்துக்குள்ளாரே நீங்க நிம்மதியா இருக்க முடியாதப்பா. புரியுதா புரியலையா? ஒட்டி மகனை தலை தப்புமா தப்பாதான்னு சொல்லி 4 கோரிக்கை போட்டு வந்து நிக்கிறாயா. அந்த 4க்கும் கருப்பை கூட வந்து நிக்கிற தகிரிமா நெல்லு. இது மொண்டிக்கட்டு போட்டு இன்னைக்கு பல நாள் ஆகி போச்சப்பா. நீ என்னமோ ஏதோ நினைச்சிட்டு கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி கையேந்திட்டு நிக்கிற. தாய் தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகிரிமா நெல் வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா. நடைக்கு நட படிக்கு படி மீட்டு வாரக்கடை முடிக்கிற மாட்டை கொடுத்துற. அமாவாசை கடை முடிக்கிறதுல ஆறாமரம் தலைதாயா உத்து போட்டுற புடிச்சுக்கா. தாரியா நீ வேணும் போக்குவரத்துல வச்சுக்கோ, போ வரம்போ. என்ன பண்ணா
சாமி
தாத்தா என்ன அது
சாமி மகராசுரன் சாமி.
பொறாம போட்டி அதிகமாயி போச்சா?
ஆமாம் சாமி, மகராசுரன்.
இன்னும் மருந்து தொலைச்சிட்டு அப்படி மாயத்தை தொலைச்சிட்டு அப்படி அப்படின்னு பத்தி என்ற அடியாங்கிட்ட புலம்பிட்டு இருந்தியா?
ஆங்க சாமி, மகராசுரன்.
வாசல்லாம் தொலைச்சு போட்டாங்களா?
போட்டேங்க சாமி.
ஒன்னாளுக்கு கை காலு சிக்கலாயிடுதா?
ஆங்க சாமி.
தொட்டாளா?
ஆமாங்க மகராசரா, நான் என்ன சாமி?
இன்னைக்கு நோவு நொடி தொட்டதெல்லாம் வந்துடுதாயா.
ஆமாங்க சாமி,
இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்க சாமி.
மந்திரமாயம் பேசுதாயா, மந்திரமாயம் பேசுது. எதிரி உறவாடி கெடுக்கிறாங்க ஆயா. ஊடு ஊரா தொலைச்சு இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நல்லா மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு நோவு நொடியில கிடக்குதாயா கிடக்குதாயா கிடக்குதாயா.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி. நீங்களும் சாமி, நீங்களும் காப்பாற்றி கொடுத்து மகராசரே.
என்ன பண்ணலாம்?
நான் என்ன பண்ணுறது சாமி? எல்லாம் படுத்துட்டாங்க சாமி. மகராசரே.
வாசலெல்லாம் தொலைச்சது உண்மையா?
வாங்க சாமி.
நீ தொலைக்கல, யார் தொலைச்சாங்கன்னு தெரியல.
தெரியலைங்க மகராசரே.
உண்டா இல்லையா? அதை போய் பொண்ணா தொட்டா கை கால் என்னாச்சு?
தொட்டுதுங்க சாமி. கை காலே வரலைங்க, படுத்துட்டாங்க சாமி மகராசரே. நான் என்ன பண்ணுறது
எதிரி சூழ்ந்து நிக்கிறாங்க பாத்தியாரா?
சாமி? ஆமாங்க சாமி, சாமி.
ஒன்னா இந்த பாது கற்பனை இல்லை அப்படின்னா தூக்கி பந்தாடி இருப்பாங்க ஐயா.
ஆமாங்க சாமி, ஆமாங்க சாமி. சரிங்க எஜமானே சாமி.
புரியுதா? அதே மாதிரி நீ இல்ல போய் தேடுறதுக்குள்ளார நோவு நொடி கத்தனைக்கு முடிவு கட்டுறனாயா.
சரிங்க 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 சாமி,
மொண்டி கட்ட உடைச்சாச்சு. இந்த புடி ஓ காப்பாத்தி குத்துறோடு
சரிங்க மகராசரே.
தாயி பல வித குழப்பத்துல போட்டு நிக்குது.
சாமி. ஆமாங்க, ஆமாங்க,
உண்டா இல்லையா தாயி? இது இப்பத்த பிரச்சனை எல்லாம் இல்லையாயா?
ஆமாங்க.
ரொம்ப நாளா பிரச்சனை போட்டு மனசுல குழப்பிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
அநியாயம் நடக்குது, உரிமை மாறி போகுது.
ஆமாங்க.
மரபெல்லாம் சொல்றேன், உடைக்க வேண்டியது இல்ல.
உடச்சதான் தெரியுங்க.
உடைச்ச பேசிடலாமா தாயி? மங்கிலியும் நீயும் இன்னைக்கு இணக்கம் இல்லாம இருக்குதாயா.
கண்டிப்பாங்க சாமி.
இல்லத்துக்குள்ளார எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுதாயா.
ஆமாங்க,
உன்னை எந்த விதத்திலையுமே ஒரு முன்னாடி வச்சு முத்துப்புள்ளி வைக்காம இன்னைக்கு இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி இன்னைக்கு தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குதாயா.
ஆமாங்க, ஆமாங்க,
தள்ளி நின்று வேடிக்கை பார்த்து இன்னைக்கு குடும்பத்துக்குள்ளாரையுமே மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெச மாதிரி நிக்குதாயா. அது போக பெத்த கண்ணு ஆங்கண்ணும் இன்னைக்கு நில குழஞ்சி நிக்குதாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க, கண்டிப்பாங்க சாமி.
வந்த பொன்னாலும் இன்னைக்கு பட்டியல அவதூறுபடுத்தி வேடிக்கை பார்த்து அவமானப்படுத்திட்டு நிக்குதாயா.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு அத்தனையுமே உன்ற மனசுக்குள்ள போட்டுட்டு நிக்கிறது அத்தனை அக்னியா முழங்குதாயா.
ஆமாங்க சாமி.
ஒன்னும் பேசுறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம், ஆமாங்க சாமி.
தாயி எடுப்பார் கைப்பிள்ளையா பயிற்சின்ற மங்கிலியா.
ஆமாங்க சாமி.
புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க.
நானுக்கும் தகுதி மனது கட்டை உடைச்சு குடும்பம்னு என்ன அப்படிங்கிறத காமிச்சு பேர் வாங்கி போடலாமாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி, சரி,
இது சக்தி வாக்கு. உன் நீ எப்படி முதல்ல அரமனை கட்டி ஆண்டு வந்தையோ அதே அரமனையில் நீ உன்னை ராணியா உட்கார வைக்கிறனாயா.
சரிங்க சாமி.
இது சக்தி வாக்கு.
சரிங்க, சரிங்க, சரிங்க சாமி.
மிங்க நிக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுதா? முடிக்கிறேன் பாரு.
சரிங்க
ஓ கூட வர்றேன் போ. மலையாட்டம் நினைச்சிட்டு இருந்தது இன்னைக்கு மாற்றத்தை கொடுத்துருக்கனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். உன்னை தொழிலை பெருக்கிடலாமா?
சாமி.
வேற என்ன வேணும்?
ஒன்னால நீ எங்க பொறுப்புல விடப்பா.
சரிங்க சார்.
தங்க வைக்கிற அலங்கரிச்சுக்குன்னா இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாத படி போடலாம்.
சரிங்க சரிங்க
போதுமா தாயி? இல்ல அப்படின்னா கட்டி வச்சிருக்கோணுமா?
சரிங்க சார்.
ஓ கூட வர்றேன் தாயி. இந்த அப்படி தாயி என்ன கை கடக்க மாட்டேங்குதா?
ஆமாப்பா. ஆமாங்கப்பா.
சொத்து கைவிட்டு போயிருமா போகாதான்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
சுமைக்கு விட கொடுக்க முடியாம இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து என் பட்டியல் நிக்கிறியா ஐயா?
ஆமாம்.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
வியாபாரம் தொழிலும் அப்படித்தான், எல்லாம் சின்ன ஆகி போச்சு.
ஆமாங்கப்பா.
மொத்தத்துல இன்னைக்கு நில குலைஞ்சு போய் இன்னைக்கு தொழிலை பெருக்கு, இன்னைக்கு சொத்தை வீட்டு கொடு, கடனுக்கு ஒரு வழி பண்ணி கூடப்பா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாங்கப்பா.
அடியானுக்கு காரியத்தை நடத்தணும், அவனுக்கு சில மாற்றத்தை கொடுக்கறா ஐயா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
கலங்காத. 3 அமாவாசை என் பட்டியல வந்து உத்து மிதிச்சுட்டு போ.
நிற்கிறேங்கப்பா.
3 அமாவாசைக்குள்ளார 3 ஏட்டையுமே முடிச்சு கொடுத்தேன்னா ஐயா. இது சத்தியவாக்கு. போ, போற போக்குலயே தொழில பெருக்கிற. போதுமா?
சரிங்கப்பா.
போ வரம்போ. எல்லாத்துக்கும் கூட இருக்கேன்டா, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. என்ற அடியாமானதுக்கு என்னடா நடந்து போயிரு.